உன்னோட கட்சிக்கு குண்டு வெடிக்கும். நான் இப்போ அடிச்சு சொல்றேன், நீ என் ஃபோன் நம்பரை போட்டு என்ன தேடி பிடிச்சி நீ என்ன பிடிக்க பார்ப்போம். சரிங்க சார், அதை விட்டுட்டு அரசியலை மட்டும் கதைங்க.
யார் சார் உங்களுடைய அண்ணன்?
நான் ஒரு பொது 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 நான் முல்லத்தில் கேட்குறேன்.
யார் சார் உங்களுடைய அண்ணன்? ம்.
நான் ஒரு தனி மனுஷன்.
ம்.
நாங்களும் நாங்கள் போகிறாங்க, நாங்களும் சரியெல்லாம் முடிஞ்சுது சார். நான் ஒரு மரியாதையாக தந்து கேட்குறேன்.
சரி, இப்போ
டாக்டர் தேவானந்த பிரச்சனை தான் கேட்குறீங்க. சும்மா அண்ணையை பற்றி சும்மா கோவம் வருது சார்.
யார் சார் உங்களுடைய அண்ணன் யாருன்னு சொன்னா தானே சார் எனக்கு.
உண்மையாக எங்களோட அண்ணன் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன்.
ஆட்ட தலைவர்?
எங்கட தலைவர்.
எனக்கு தலைவர் இல்லையே சார்.
இல்லை இல்லை, எந்த தலைவர்?
சரி, உங்களோட தலைவரை நீங்க வச்சிருக்கோம், அது பிரச்சனை. நான் உங்களை ஒரு நாள் வேண்டாம்.
அவரை பற்றி நீங்கள் கூடாமல் கதைக்க நம்மளுக்கு இல்லை. நான் அன்றைக்கு வந்து அந்த பெட்ரோல் செட்டு பக்கத்தான் உங்களோட ஒப்பி கொண்டு அதுக்கப்புறம் வந்து குண்டு வடிக்கிறதுக்கு நான் தயாராக தான் வந்தேன். நான் அன்றைக்கு வந்தாண்ட இல்லை நட்ட நினச்சி கொண்டு வந்தேன். உங்களை பார்த்தோன்னே அந்த போட்டை பார்த்தோன்னே மனம் கொதிக்குது. நீங்கள் இல்லை, அவர் இல்லையே.
தேவா. இப்ப நானும் என்னண்டாங்க சார், ஒரு தடவையும் இது வரைக்கும் சிறைச்சாலைக்கு அனுப்பினது இல்ல.
ஓகே
இனியும் அப்ப அனுப்புறதுக்கான பிளான் இல்ல.
ஓகே.
அப்ப இந்த நாட்டுல அரசியலமைப்பு இருக்கு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு சுதந்திரம் கொடுத்து
இல்லை, எனக்கு இந்த அரசியல் உண்மையாக சார், நான் இந்த வயசுக்கு அரசியல் ஒன்றும் தெரியாது. நான் அவ்வளோத்துக்கு படிச்சில்லை.
அப்ப நீங்க படிக்கணும் சார். நீங்க உங்களுக்கு எத்தனை வயசு, எத்தனை அம்மா படிச்சீங்க?
நான் படித்தேன், ஓயல் மட்டும் படித்தேன். எனக்கு நான் இப்போ 85, 41 வயசு.
சரி, அப்ப நீங்க கொஞ்சம் புத்தகங்கள் இதுகள் படியுங்கோ, கொஞ்சம் மாட்டு இல்ல இனி படியுங்கோ, இனி கொஞ்சம் வேண்டி படியுங்கோ புத்தகங்களை.
இல்லை, படிக்க இருக்குங்க. நான் படிக்க அது அரசியல் ரீதியாக படிக்கிறதுக்கு எனக்கு அதெல்லாம் இல்லை, உண்மையாக இல்லை. அந்த அந்த அறிவு இல்லை எனக்கு.
இல்ல அதைத்தான் நான் சொல்ல, வேண்டி படியுங்க. இன்றைக்கு உலகம் 2025 நிறைய முன்னுக்கு போயிட்டுது.
ஆ
மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் வேற வேற அபிப்பிராயங்கள் வச்சிருப்பினம்.
ஓ
எந்த நான் தலைவன் என்று நினைக்கிறாள், எல்லாரும் தலைவன் என்று நினைக்கணும் இல்ல.
இல்லை, என்ன வளர்த்த தலைவனை பற்றி ஒருத்தன் குறையாக கதைக்க எனக்கு என் அப்பா பற்றி கதைக்கிற மாதிரி கிடக்குது.
இல்ல அது என்னும் செய்யல. அது என்னண்டா இப்ப உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்ற ஒன் மேன்ஸ், இல்ல நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன், அதை நான் தமிழ்ல சொல்றேன்.
இங்கிலீஷ் எனக்கு தெரியாது சார், உண்மையாக தமிழில் சொல்லுங்க. ஓ
அது ஒரு மனிதனின் விடுதலை போராளி இன்னொரு மனிதனின் பயங்கரவாதியாக இருக்கலாம்.
ஓகே.
இப்ப மகாத்மா காந்திய கூட இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாதார்கள் இருக்கினோம் உலகளாவிய ரீதியில்.
எனக்கு தெரியாது, மாகத்துக்கு ஆமின்றது தெரியாது எனக்கு. அன்னை மட்டும், அன்னையை தவிர வேறு யாரும் தெரியாது எனக்கு.
சரி, அதுதான் பிரச்சனை. நீங்க கொஞ்சம் வேற ஆக்களை படியுங்கோ, நாடுகளுக்கு போங்கோ, சுத்தி பாருங்கோ, பலதரப்பட்ட மனிதர்களோட புலன்.
எங்க சார் அவ்வளோக்கு வசதி வாய்ப்பு இல்லை. நாங்கள் அன்றாடம் உழைச்சி அன்றாடம் வாழ்கிறோம்.
இல்ல நாடுன்னு சொன்னா இப்ப நீங்க எங்க இருந்து கேக்குறீங்க?
முல்லைத்தீவு.
சரி, முல்லைத்தீவை விட்டு வேற இடங்களுக்கு போய் பழகுங்க, ஆக்களோட பழகுங்க, கொழும்பு போய்.
எங்க சார் காலம் போகிறது மேசம் பிள்ளைக்கு பின்னேரம் பாடுறது வீட்டை எங்கே பழக்க. அந்த நீங்களும் அன்னையை பற்றி கூடாங்க கேட்க நம்மளுக்கு மனசுல கஷ்டமே.
இல்ல உங்களோட அண்ணன் எங்கட வீட்டை 3 பேரை கொண்டே சுட்டு கொண்டவர். அப்ப அதுக்கு என்ன செய்ய போறீங்க? இப்ப எனக்கு உங்களை பார்த்தா கோவம் இல்ல வேற ஒண்ணும்.
ஆனால் உங்களோட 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 மாமா எல்லாம் வந்த விஷயத்தையும் பார்த்தா உங்களோட மாமா எல்லாம் செய்ய தவறு செய்தான் சுட்டுருக்காரு அண்ணன்.
ஏ நீங்க பக்கத்துல வந்து பார்த்த நீங்களோ எங்கட மாமா தவறு செஞ்சது?
நான் பார்க்கல, பார்த்த விஷயத்தான் சொல்றேன்.
அப்ப அப்புறம் என்ன? அப்புறம் எப்படி நீங்க சொல்றீங்க எங்கட மாமா தவறு செஞ்சாண்டு?
அப்படித்தானே? அது நீங்க காட்டி கொடுத்த அப்படி இப்படி தான் சுட்டுருக்கானே.
எனக்கு எங்கட மாமா அப்பா மாதிரி, எங்கட அப்பாவை சுட்டு கொண்டவனை எதை கேளுங்களேன், எங்கட அப்பாவை சுட்டு கொண்டவனை தலைவன் என்று சொல்றவனை பார்க்க எனக்கும் ஒரு கத்தியால் எடுத்து குத்தினா என்னன்னு தோணும்.
இப்போ ஒரு சொல்றதான் சார் கேட்குறேன் நாங்கள். என்ன வளர்த்தவனை நீங்கள் குத்த வலிக்கிட்டா நான் விடுவேனா சார்?
அப்ப பாப்போம் இருக்கா, நீங்க உங்களால ஏழுமான செய்யுங்க, என்னால ஏழுமான நான் செய்யறேன். சரி முடிஞ்சது. இப்ப தயவு செய்து வையுங்கோ, பாட்டி தொடங்க போகுதுங்கட.
உங்களோட பாட்டு துவங்கட்டும், அது பிரச்சனை இல்லை. நீங்க இப்படி ஆக கடுமையா முந்தினீங்கன்னா சார் உங்களுக்கு கடைசியா நீங்களும் உங்களோட மாமா மேல தான் போக வேண்டிய கட்டம் வரும்.
அப்ப உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்க.
என்ன நானே நான் கல்யாணம் ஒன்றும் கட்டல, நான் புள்ள குட்டி ஒன்றும் இல்லை.
சரி சரி. ஆ
என்ன மனுஷன் எல்லாம் செத்து போச்சு. இந்த கடைசி முள்ளி வாக்கா இல்லை.
ஆ
தனியாக வந்து குத்தி போட்டு நாம ஜெயிலில் இருக்கோம். தயார இல்லாமல் நான் நம்பரை சேவ் பண்ணுங்க, இந்த பேர் வேணும், அட்ரஸ் எல்லாம் தர்றேன், அதெல்லாம் நீங்கள் எழுதி கொள்ளணும்.
சரி. ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
செல்வராசா பிரகலாதன்.
பாருங்க பாருங்க. செல்வராசா பிரகலநாதன்.
ஓ போர்டு நம்பர் தெரியும். முள்ளியவளை
செல்வராசா
பிரகலாதன்.
பிரகலாதன்.
ம் போர்டு நம்பர் தெரியும்.
ரைட். முல்ல போன் நம்பர் இங்க இதுல விழுந்து ரெக்கார்டிங்ல போய் கொண்டிருக்கு. முள்ளியவளை
ஆ போங்க, அதை நான் ரெக்கார்ட் பண்ணி தான் கேட்குறேன்.
முள்ளியவளை.
ஓ கேப்பா பழவு
கேப்பாப்புலவு
வட்டாப்பழம் முள்ளியவளை.
கேப்பாப்புலவு வட்டாப்பழ முள்ளியவள்.
நீங்கள் நான் இப்போ ஒன்றும் தவறாக சொல்லலை, எந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா
சரி, ஐசி நம்பர் என்ன உங்களோட ஐசி நம்பர்?
1985
1985
0711
0711
0711 0711 933 V.
933. நீங்க முன்னாள் புலியோ?
ம் ஆமாம்,
புனர்வாழ்வுக்கு போய் வந்த நீங்களோ?
போய் வந்தேன்.
அப்ப புனர்வாழ்வு சட்டம் என்னன்னு தெரியுமோ?
சட்டம் தெரியாது சார். அப்புறம் ஒரு ஆள் போய் முடிய எங்களுக்கு நாங்கள் காயப்பட்டு வந்தாங்கன்னு எங்களை போயிட்டாங்கண்ணே.
புனர்வாழ்வுல என்ன சொல்லி விட்டவங்க?
அப்புறம் வாழ்வில் இல்லை எங்களை காயப்பட்டாங்க, இந்த அங்கவீனப்பட்டாக்களை விட்றான்னு சொல்லி விட்டவங்க. ஒன்றும் எங்களுக்கு ஒரு பயிற்சி ஒன்றும் தெரியல.
இல்ல இல்ல, விடைக்க உங்களுக்கு சொல்லி இருப்பாங்களே வெளியில போய் ராசா நீங்கள் இந்த திருப்பி இந்த பழைய பயங்கரவாதங்கள்
நாங்கள் பயங்கரவாதம் ஒன்றும் போகலையே. இப்போ 2012ஆம் ஆண்டு மாதிரி வந்தா இன்னும் போகலையே. நான் ஒன்றும் பயங்கரவாதத்துக்கு
இல்ல. இப்ப சொல்றீங்க என்ன கொல்ல கொல்ல வேணும் போல கிடக்குது, கொல்லு வேண்டாம்.
இல்லை. உங்களை நீங்கள் இப்படி தான். நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, செத்து போனார் அண்ணன், செத்து போனார், அவர் எனக்கு அப்பா மாதிரி.
ஆ
நீங்கள் அப்படி கதைக்க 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 நம்மளுக்கும் ஒரு உங்களுக்கு நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. நானும் இப்போ என்னை விட நான் இயக்கத்தில் இருக்க என்னோட இருந்தவங்க வெளிநாடு லண்டன் கனடாவிலேருந்து நல்லா இருக்கிறாங்க.
ஆ
நான் இன்றைக்கு மேசம்பேல கூலி வேலை செய்து தான் நான் பிழைக்கிறேன்.
ஆ
நீங்கள் என்ன அன்னையை பற்றி கதை கேட்க நான் கொஞ்சம் கோபமாக கிடக்கு.
அது நீங்க உங்களோட இயக்கத்துல இருந்து வெளியில போய் வெளிநாட்டுல இருக்கிறவன கேட்கணும், நான் இப்படி கஷ்டப்படுறேன், நீ நல்லா.
அவனுக்கு நான் தொடர்பு எடுக்கணும், அவனை கேட்கணும்னு தேவையில்லை சார் எனக்கு. அவன் என்ன அன்னையை பற்றி கூட கதைக்க இல்லையே.
ஆ
அவன் நல்லா இருக்கட்டும், அவன் இல்லை யாருன்னா இருக்கட்டும்.
ஆ அப்ப உன்னுடைய அண்ணன் எந்த வீட்டுல 3 பேரை கொலை செஞ்சதுக்கு நீ என்ன சொல்ல போற?
உண்ட வீட்டுல சித்தார்த்தன் செய்த புள்ளையாலாம் கொலை செய்தவன் சித்தார்த்தன்.
உனக்கு என்னன்னு தெரியும் எந்த வீட்டை பிள்ளையாண்டு?
உண்ட வீடு உண்ட உண்ட மாமன் இருக்கிறான் இல்லோ, உண்ட நல மாமன் இருக்கிறான் இல்லோ, அவன் புண்டையாண்டி காட்டி கொடுத்துதான் இந்த மாமனை கொண்டு அங்க அங்க
என்ன மாமன்? ஏன் உண்ட கோத்தையை காட்டி கொடுத்தவன். அடே ஒழுங்கா கதையடா வேடா போன ஐராண்டி, உன்னை தூக்குவேன் பாத்துக்கொள்.
புண்டை இன்னும் புண்டை ஒழுங்கா கேட்கிறேன். நல்லா புண்டையாண்டி நீ தூக்கு வா, தூக்க என்ன தூக்கு பாப்பம்.
உங்க வந்து தூக்குறேன் தூக்குவேன் உன்னை
உங்களை 7 மணி தூக்குடா பாப்பம். முள்ளிய வள முள்ள இல்லைன்னா இருக்கான்னு தூக்குடா நீ புண்டை.
உன்னை நாளைக்கு தூக்குறேன் விடிய பாரு நீ.
நாளைக்கு இல்லை இன்றைக்கு தூக்கு, இப்ப தூக்குறியா? வேறட்டா இப்ப நான் உனக்கு கொக்கையில வேற அவன்கிட்ட.
இப்ப என்ன? வா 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 வா.
நல்லா புண்டை நல்லவன் நல்ல புண்டையா கேட்கிற நீ சித்தார்த்தன் புண்டை ஓல்ட சித்தார்த்தனோ நீ?
ஆஹா, உன்னை வெளியில விட்டா சாப்பாடா? என்ன என்ன என்ன?
ஓல்ட சித்தார்த்தனே நீ? இந்த மாமன் எவ்வளவு புல செய்து கொண்ட இந்தியாவின் காலத்துல உன்னை தூக்கினோம் தெரியுமே.
ஏன் உண்ட கோத்தம், ஏன் உண்ட கோத்தைக்கு என்ன மாமன் விட்டவன்?
அப்ப உண்ட மனசுக்கோ கோட்டை விடுறீங்க, இந்த மனசுக்கோ விடுறீங்க நீ.
சரி, எங்க உந்த சேட்டைக்கு தான் 2009 மண்டை புலந்து கிடந்தவன் நந்தி கடல்ல பிரபாகரன்ற.
அடே அது எந்த அண்ணையாடா? எந்த அண்ணன் இன்றைக்கும் சாகல உனக்கு தெரியுமே.
அடே
பொட்டம்மான் எங்க இருக்கிறான்னு தெரியுமா உனக்கு?
பிரபாகரன் மடையன் மண்டை புலந்து நந்தி கடல்ல ஜட்டியோட மிதந்தது.
அடே புண்டையாண்டி பொட்டம்மான் பொட்டம்மான் எங்க இருக்கான்னு தெரியுமா உனக்கு? புண்டை சக்கிலி நல்லா புண்டமன்.
பொட்டம்மான் உண்ட சாமானுக்கு இருக்கிறான்.
உனக்கு ஏறு ஏறு ஒரு புத்தி கல்லு திரண்டு ஏறியாமனா இறங்க இல்லையா? உன்ன கோயிலு குளத்துக்கு அண்டாதக்கு சரிடா.
ஆஹா.
அந்த காலத்துல செய்தவங்க எல்லாம் சரிடா. இந்த கோயில் குளத்துக்கு அண்டாதது சரி, 100க்கு 99% சரி.
ஆ ஆ ஆ ஆஹா.
இந்த கோயில் குளத்துக்கு அண்டினா கோயில உண்டியோட கொண்டு போறாங்கல்ல நீங்கள்.
சரி, அப்ப நீ என்ன வெள்ளாளனும்?
நான் ஒரிஜினல் வெள்ளாண்டா, உடைய ஹத்தால வெள்ளா காரணகராண்டா.
ஆமட்ட சிரி.
என் அப்பன் காரநகரா, காரைநகர் சிவன் கோயிலுக்கு உடையாடுறாங்கல்ல நாங்கள்.
ரைட். சரி, அப்ப உண்ட கொன்னன் என்ன மாதிரி?
எந்த கொன்னன்?
இப்ப நீ சொன்ன என் அண்ணன் எனக்கு அப்பன் மாதிரி என்று, அவன் என்ன?
எந்த அண்ணன் எனக்கு அப்பன்டா.
ஓ, அவன் என்ன சாதி?
யாரு? கரையான்.
அப்ப புறகு அவன் தானடா உனக்கு அப்பனா இருந்திருக்கிறான். புற என்னடா நீ சாதியா?
கரையான் தான் எனக்கு அப்பன். நீ நலவன் தான்டா. நீ பசாவுல நலவன் தான்டா. சித்தார்த்தன் சித்தார்த்தன் ஏறுறாங்கிற சித்தார்த்தன் இந்த பெற்ற செட்டு பக்கத்துல இருக்கிறான் சித்தார்த்தன்.
அதுக்கு யாரோட அதுக்கு யாரோட இருக்கிறீங்க?
அவனோட கேட்கிறேன் சித்தார்த்தன் அந்த எம்பியோ என்ன அவன் இந்த எலெக்ஷன் எல்லாம் கேட்டான் தோத்து போனான் புண்டையானே நலவன். நான் பட்ட நலவன்.
அதுக்கு ஏன் பவனோட என்ன?
அவனோட கேம் கேட்கிறேன்.
கேம கேட்டு
நீ வந்து ஜென்மத்துல எம்பியாவோ உனக்கு ஒரு கட்சியோ உன்னோட கட்சிக்கு குண்டு வெடிக்கும். நான் இப்ப அடிச்சு சொல்றேன், நீ என் போன் நம்பரை போட்டு என்ன தேடி பிடிச்சி நீ என்ன பிடிக்க பாப்போம்.
நீ இப்ப என்ன கொல்ல போறியோ?
இன்னும் நான் கொல்லுறேன்னு சொல்ல இல்ல, நீ தேவையில்லாம அன்னைய பற்றி கதைக்காத.
இல்ல சொன்ன நீ முதல்ல நீ இல்ல நீ சொன்ன நீ சொன்ன இப்ப பயம் உனக்கு?
நான் சொல்றேன், நீ சாக போறாய், நீ சாக போறாய், நீ அழிய போறாய், உனக்கு கேன்சர், உனக்கு தொற்று நோய் வந்து நீ சாக போறாய், சாவாய்.
யாரு நீ சாக்க உள்ள போறியோ? இல்ல நீ சொன்ன நீ கொல்ல போற, நீ இப்ப என்ன பயந்துட்டு?
ஏன்னா நேர்மையான ஒரு மனுஷன் இருக்கிறான் தானே.
யாரு
நேர்மையான ஒரு மனுஷனை நீ தேவையில்லாம அவன் பேரை சொல்லாத, அவன் பேரை விட்டுட்டு நீ எந்த அரசியல்வாதியையும் என்னவும் செய்.
யார் நேர்மையானவன்? இப்ப உனக்கு திருப்பியும் நான் சொல்றேன், பிரபாகரன் ஒரு அடே
நீ எந்த அரசியல்வாதியையும் எந்த பிடிக்காதவங்களும் அந்த செத்தவனோ இருக்கிறானோ, இருந்தா மனுஷன், இல்லாடி கடவுளாக விடு.
ம்
நீ அவனை பற்றி அவன் எங்கட அண்ணன் வேலுப்புள்ள பிரபாகரன்
ஆற ஆற அப்ப நீ எந்த வீட்டை செத்த மூன்று பேருக்கு மூன்று மூன்று கோடி தான் இருக்கியா? 10 கோடி.
இந்த மூன்று பேர் தான்டா ஊரெல்லாம் காட்டி கொடுத்து ஆக்களை வச்சு வேசி ஆளுங்க புண்டையெல்லாம் செத்தது. இந்த புண்டையை காய்ச்சி வந்து பேந்து திருப்பி திருப்பி மூன்று பேர் மூன்று பேரும் வந்துருக்கிறேன்.
அடே உன்னையெல்லாம் விட்டது புள்ளையடா அவங்க புனர்வாழ்வு சரியா குடுக்கல உங்களுக்கு.
நான் ஒருவனை பற்றி தான் நான் கேட்கிறேன். ஆறு அடே புனர்வாழ்வு அளிச்சு காசு இது ஆறு மஹிந்த ராஜபக்ச காசு தந்து தான் எங்களை அனுப்பினது.
அதான் உங்களை விட்டா புள்ளையா தான்.
அப்ப உன்னை விடாம உன் மனுஷிக்கு ஓல்க்க வருதா புண்டை வேடா புண்டை நான் ஒழுங்கா கதைக்க வலிக்கிட்டா நீ இப்ப இந்த நாயை காய்ச்சி நிக்கிற புண்டை சித்தாத்த புண்டை உன்னை கொல்ல ஏழும் எனக்கு.
இப்ப நீ என்ன கொல்ல போறியோ என்னைய? இல்ல சொன்ன நீ வந்து கொண்டு வைக்க போற.
உன்னை கொல்லுவன் என்ன போறா நீ?
எப்ப கொல்ல போற?
எப்ப உனக்கு ஏழு மண்டா பாவம் இல்லதுக்கு
இல்ல நீ இப்ப வந்து செய்ய போறேன், ஏன் கொல்ல போற?
நீ பாவம் இல்லதுக்கு சக்கிலி புண்டை நல்லா புண்டையாண்டி.
இல்ல ஏன் கொல்ல போற? ஏன் கொல்ல போறேன்னு சொன்ன நீ?
ஏன் கொல்ல போறான்னா நீ நான் இப்ப என்ன சொல்றேன், நீ இப்ப இருக்கிற அரசியல்வாதியை பற்றியும் இருக்கிறவங்களை பற்றி கதை.
நீ யார் எனக்கு சொல்ல நான் யாரை பற்றி இதை கேளு.
தலைவர் வேலுப்புள்ள பிரபாகரனை பற்றி கதைக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, கதைக்காத.
எனக்கு உரிமை இல்லைன்னு சொல்றதுக்கு நீ யாரா?
நீ என்ன கதைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லேன்.
எனக்கு இந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டம் உரிமை தந்திருக்குது, உனக்கு அது தெரியுமா?
என்ன சட்டம், என்ன உரிமை வந்திருக்கு?
நான் யாரை பற்றியும் கதைக்கலாம் எனக்கு உரிமை தந்திருக்கு.
அப்ப நானும் யாரை பற்றியும் கதைக்கிறேன், நானும் கதைக்கட்டேன். இப்ப உனக்கு அந்த
நீ ஒரு பயங்கரவாதிய நான் பயங்கரவாதி தான் சொல்லுவேன்.
கிருணி வந்து அடிச்சா தெரியுமா எங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சு?
யாரு
அப்பயே நீ அம்மா நம்ம உடுப்பை காடி போட்டு ஓடிக்கணும்டா. ஒரு பொம்பளை அடி வேண்டி போட்டு போயிட்டு வந்து இப்ப அண்ணையை பற்றி கேட்கிறியே.
போய் யாரு அண்ணன் உங்க கொண்டு?
எங்கடா அண்ணா பிரவாரம்ன்ற வந்து அன்னையார் அன்னையார் நிக்கிறேன். எத்தனை நேரம் சொல்றேன் உனக்கு?
அடே உனக்கு அண்ணன் நீ வீட்டை வச்சிருண்டா, அவனே எனக்கு அண்ணையாக்க பாக்குற?
ஏன் அவன் தாண்டா அவன் இருக்க இன்றைக்கு தமிழகத்துல, இன்றைக்கு இந்த உலகத்திலேயே தமிழன் என்றா ஆறாண்டு தெரியும் அண்ணன் இருந்தபடியா.
இல்லாட்டி தெரியாது.
இந்த பிகார பிரச்சனை அது இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை.
அடே நீ போய்
எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் இதுக்கு போய் சண்டை பிடிக்க போறதோ கேட்க போறதோ நாங்கள் போய்
நாலு புத்தகம் படி போ. சரி போனவை கணக்கு கிழிச்சு போட்டவை போன கான்.
என்னத்தை படிக்கிற?
நாலு புத்தகம் படி. புத்தகம் கடை.
4 புத்தகம் படிக்கிறது இந்த மனுஷியை கொண்டு போய் ஓத்துக்கிறோம் புண்டை வைனி.
உனக்கு கொண்ட உதய படிப்பிச்ச.